சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது யோவான் 15ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். இனி நான் உங்களை ஊழியக்காரர் என்று சொல்லுகிறதில்லை, ஊழியக்காரன் தன் எஜமான் செய்கிறதை அறிய மாட்டான். நான் உங்களை சிநேகிதர் என்றேன், ஏனெனில் என் பிதாவினிடத்தில் நான் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தேன். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு சிநேகிதர் என்பதே. ஆண்டவர் இயேசு உன்னதமானவர், திரியேகத்தில் ஒருவர், குமாரனாகிய தேவன், இத்தனை மகத்துவம் உள்ளவர் தம்முடைய ஜனங்களுடன் கூட இருக்கிறார். இயேசு தம்முடைய சீசர்களுக்கும் தம்மை பின்பற்றுகிறவர்களுக்கும் சொல்லுகிற வார்த்தைகள் என்னவென்றால், இனி நான் உங்களை என்னுடைய ஊழியக்காரர் என்று சொல்லுவதில்லை என்கிறார். அதாவது, ஒரு எஜமான் இருந்தால் அவனுக்கு வேலைக்காரர்கள் இருப்பது இயல்பானதுதான். ஆனால் இயேசு இங்கே சொல்லுகிறது என்னவென்றால், நீங்கள் என்னுடைய வேலைக்காரர் அல்ல, சிநேகிதர்கள் என்கிறார். அதனால்தான் இயேசு ஒரு எஜமான் தான் செய்கிறதை பற்றி வேலைக்காரர்களிடத்தில் சொல்ல மாட்டான். ஆனால் இயேசுவோ தேவன் என்ன செய்கிறார், செய்ய போகிறார் என்றும் மற்றும் பிதாவாகிய தேவனையே அவர் நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். பிரியமானவர்களே, இயேசு தம்முடைய சீசர்களை அதிலும் மேன்மையாக தன்னுடைய சிநேகிதராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார். எதற்குமே தகுதி இல்லாதவர்களை தனக்கு சமமாக சிநேகிதராக வைத்திருக்கும் ஒரே குரு இயேசு மாத்திரமே. நம்மை மன்னித்து ஏற்றுக்கொண்டு தனக்கு சிநேகிதராக வைத்திருக்கும் தேவனுக்கு ஸ்தோத்திரம் பண்ணுவோமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய சிநேகிதர்களாக எங்களை ஏற்றுக்கொண்டதற்காக ஸ்தோத்திரம். உமக்கு பிரியமானவர்களாக நாங்கள் நடக்கும்படிக்கு கிருபையையும் பெலனையும் தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.